அன்பரசி விஸ்வா சீரியலை இத்தனை நாளாக எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தோமோ, மங்கா சிவகாமி வந்து கைது செஞ்சுட்டாங்க. நம்ம கஸ்தூரி வந்து சுத்தமாக வந்து மன்னிக்கவே இல்லை. உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க சந்திரசேகர். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ஜானகி பாட்டி வந்து கன்னத்திலே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு வந்து அடிக்கிறாங்க. சீன் டு சீன் வந்து ரொம்பவே பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அம்மா என்னம்மா ஆச்சு, என்னை ஆசீர்வாதம் பண்ணுமா அப்படின்னு சொல்லும்போது நம்ம கஸ்தூரியை வந்து பார்த்துட்றாங்க அந்த இடத்துல. நம்ம அன்பரசி என்னம்மா ஆச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சந்திரசேகரா இதை பற்றி எதுவுமே சொல்லியப்பா, ஏதோ லைட்டாக ஏதோ சின்ன பிரச்சனைன்னு தானே சொன்னேன். இல்லைம்மா சின்ன பிரச்சனையெல்லாம் இல்லைம்மா, இது எல்லாம் யாரு காரணம் என்ன காரணம் முழுசாக எனக்கு நல்லாவே தெரியுமா. இத்தனை நாளாக வந்து நம்ம சொத்துக்காக தான் சில பேர் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்கன்னு நினச்சோம். ஆனால் இப்போ இல்லைம்மா தெரியுது, அவங்க நம்ம குடும்பமே இருக்கக்கூடாதுன்னு நினச்சி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. கஸ்தூரி ஏன் தெரியுமாம்மா 20 வருஷம் நம்ம கண்ணிலேயே வந்து முழிக்கவே இல்லை. இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் ராஜவேலு மட்டும் நினச்சோம். ராஜவேலு இல்லைம்மா, மங்காவும் இன்னொரு பக்கம் நம்ம சிவகாமியும் தான் காரணம். இவங்க உருட்டி மிரட்டி வச்சிருக்கனால தான் அன்பரசியை காப்பாற்றியே ஆகணுங்கிற மாதிரி சூழ்நிலைனால தான் கஸ்தூரி வந்து அன்பரசியை பத்திரமா பார்த்துக்கிட்டு சாப்பாடு கூட கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கா. கோடிக்கணக்கான சொத்துக்கு வாரிசு நம்ம அன்பரசியும் ஒரு பக்கம் கஸ்தூரி ராணி போல் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் எதுவுமே வேணான்னு ஒதுங்கி போக வச்சுட்டாங்களேம்மா. இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தாம்மா. என்ன ஆச்சு சந்திரா, இவங்க மேலே சொல்லியிருக்க, அப்படி என்ன பண்ணாங்க, என்னம்மா இவங்க பண்ணலை, ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் என்னென்னமோ பண்ணியிருக்காங்க சொத்துக்காக. சரி போய் தொலையும் மன்னிக்கிற அளவு இருந்துச்சு. ஆனால் இந்த வாட்டி அனன்யாக்கும் விஸ்வாக்கும் கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு இவங்க எவ்வளோ பெரிய விஷயம்லாம் தெரியுமா பண்ணியிருக்காங்க, சொல்கிறதுக்கு என்னமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இவ முடியாமல் இருந்தா பார்த்தா நம்ம அனன்யா தான் என்னமோ பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதனால் நான் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தேம்மா. கூட்டிகிட்டு போன இடத்துல வந்து 2-3 பேர் வந்து காருக்குள்ளே உட்காந்து கஸ்தூரியை வந்து இது மாதிரி பண்ணிட்டு அவங்க மட்டும் போயிட்டாங்க. இதை பார்த்தோன்னு வந்து எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலம்மா. அங்கேயே பக்கத்துலேயே இருந்ததுனால கஸ்தூரியை வந்து நல்ல விதமாக கவனிச்சுக்கிட்டாங்க. அவங்க வந்ததே திருப்பியும் தெய்வ காரியமா, ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயம் வந்து நடந்திருக்கு, வாழ்க்கையே தலைகீழாக ஆகி போயிருக்குமா, அன்பரசி கல்யாணமும் நின்றுருக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் சிவகாமியும் மங்காவும் தான். இல்லைங்க நாங்கள் யாரும் காரணம் இல்லைன்னு சொல்லி சிவகாமி வந்து மலுப்ப பார்க்குறாங்க. எனக்கு தெரியுமா உன்னை பற்றி எல்லாம், இந்த வாட்டி மட்டும் மன்னிச்சிருவோன்னு கனவுல கூட எதிர்பார்க்காத. ராஜவேலு தனியாக இருப்பாங்க, நீங்கள் 2 பேர் கூட துணைக்கு போனீங்கன்னா எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சந்திரசேகர். அப்பன்னு பார்த்து என்னப்பா சொல்கிற, இது எல்லாத்தையும் நம்பவே முடியல, கஸ்தூரி இத்தனை நாளாக சொல்லாமல் இருந்தா. ஆமாம் இப்போ என்ன அமுச்சு வைக்கிறதுக்காக திட்டம் போட்டவங்க, அடுத்தது வந்து என் பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகணும்னு சொல்லிட்டு தான் அவன் இது மாதிரிலாம் சொல்லிட்டாமா, இதுதான் அத்தை உண்மை, இப்போதைக்கு கஸ்தூரியால் பேசக்கூட முடியாது அப்படின்னு சொல்லும்போது இன்ஸ்பெக்டர்லாம் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க அந்த இடத்துல நம்ம சந்திரசேகர். இதுக்கும் என் பொண்ணுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, முழுக்க முழுக்க காரணம் நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மங்கா வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த காதில் குத்துற வேலையெல்லாம் வேற யார்ட்டையாவது வச்சுக்கோங்க, எங்கள்கிட்டலாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு நம்ம சந்திரசேகர் வந்து பேசுகிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் முதல்ல இழுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது வாழ்க்கையே வந்து தலைகீழ ஆயிடுச்சே, இனிமேட் நமக்கு 10 பைசா கூட கிடைக்காதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்போதான் வசந்தா அது மாதிரி தான் நினைக்கிறாங்க. அச்சச்சோ, இவங்களை நம்பி நம்ம இது மாதிரி களத்தில் வந்து இறங்கிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது, நமக்கும் சொத்தெல்லாம் கிடைக்க வாய்ப்பே இல்லை இனிமேட்டெல்லாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக இருக்காங்க. வசந்த்லேருந்து எல்லாம் இது எல்லாத்தாலையும் ஜீர்ணிக்கவே முடியல. நம்ம பத்மாவனால் இதுப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பத்மா இவங்க ரெண்டு பேரும் இழுத்துட்டு போகலான்னு இருக்கிறப்ப ஜானகி அம்மா வந்து தடுக்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க. சிவகாமி கன்னத்தில் பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. என் பையனை இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுத்தினதுக்கெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் தான் காரணமான்னு சொல்லி மங்காவையும் விட்டு வைக்கல. நம்ம ஜானகி பாட்டி சம மாசா கெத்தா கம்பீரமா அவங்க ரெண்டு பேரையும் வந்து அட்டி அட்டின்னு அடிக்கிறாங்க. இப்போ கூட்டிகிட்டு போங்க, இருந்தாலும் எனக்கு ஆதங்கமாக இருக்குது, இவளெல்லாம் சும்மாவே விட முடியாது. கஸ்தூரி வந்து நக்கலாக பார்க்குறாங்க. எப்போதுமே வந்து எல்லாரும் கீழே இருந்துட மாட்டாங்க, எப்போதுமே வந்து எல்லாரும் மேலேயே இருந்துட மாட்டாங்க. வாழ்க்கை மாறதான் செய்யும். நீ இத்தனை நாளாக ஜெயிச்சிட்டே ஜெயிச்சிட்டேன்னு உன்னை நீயே வந்து ஏமாற்றிட்டு இருந்திருக்க அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம கஸ்தூரி. இதை கேட்டன்னு வந்து ரொம்ப சோகமாக வந்து போயிட்டுருக்காங்க. சிவகாமி மங்காவும் ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க.